உலகத் தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கடந்த சில மாதங்களாவே ஈவேரா அப்படிங்கிற போலி பிம்பம் Tamil தேசியவாதிகளால சுக்குநூறா அடிச்சு நொறுக்கப்பட்டது. நம்மளோட சேனல்ல மட்டுமே ஈவேரா எனும் போலி பிம்பம் அப்படிங்கிற தலைப்புல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு காணொலிகள் வெளியிட்டிருக்கோம். இந்நிலையில தான் ஈவேராவை நாடாளுமன்றத்திலே வச்சு பொளந்திருக்காங்க நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமன் பேசினதுக்கு பதிலடி கொடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி வாண்டடா வந்து வண்டியில ஏறின தலைவர் தளபதியின் தற்குறித்தனமான பதிவுக்கு நம்மளோட பதில்களை பத்தியும் தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
ஐ சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல புதிய கல்விக் கொள்கை பத்தின விவாதத்தின் போது மத்திய கல்வித்துறை அமைச்சரான தர்மேந்திர பிரதான் திமுகவினரை பார்த்து அன்சிவிலைஸ்டு பீப்புள், அதாவது நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னாரு. திமுகவினரை பார்த்து சொன்னதை தமிழர்களை பார்த்து சொன்னதா அப்படியே மடைமாற்றி தமிழகம் முழுக்க மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்தாங்க திமுகவினர். அதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில விரிவா பார்த்திருப்போம். அதுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில நிர்மலா சீதாராமன் பேசினப்போ தர்மேந்திர பிரதான் திமுகவினரை நாகரிகம் இல்லாதவர்கள் அப்படின்னு சொன்னதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது, ஆனா நீங்க போற்றி புகழ்ற ஈவேரா தமிழ காட்டுமிராண்டி மொழி அப்படின்னு சொன்னாரு, தமிழ்ல படிச்சா பிச்சை தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு, அவரை நீங்க போற்றி புகழ்றீங்களே, இது என்ன முரண்பாடு அப்படின்னு கேட்டு ஈவேரா அப்படிங்கிற பிம்பத்தை நாடாளுமன்றத்திலே வச்சு நொறுக்கி இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் பேசுனதை நீங்களே கேளுங்க.
When a man repeatedly says Tamil is a barbaric language, Kaatumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Kaatumirandi Bhashai. That this person is worshipped. But our poor Dharmendra Pradhan just said, don't do uncivil protest. He is being accused. And if their love for Tamil is so much, how can they worship somebody who said Tamil is a Kaatumirandi Bhasha?
இப்படி நாடாளுமன்றத்துல நிர்மலா சீதாராமன் பேசும்போது அதை எதிர்த்து திமுக எம்பிக்கள் குரல் கொடுக்கவே இல்லை, வாயை மூடிட்டு இருந்தாங்க. ஆனா நாடாளுமன்றத்துக்கு வெளியில வந்து பேட்டி கொடுத்த கனிமொழி ஈவேரா Tamil மீது உள்ள அக்கறையில தான் அப்படி சொன்னாரு அப்படின்னு வழக்கம் போல அவங்க கொடுக்கிற முட்டை கொடுக்கறாங்க.
Said that Tamil வந்து ஒரு காட்டுமிராண்டி பாஷை அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு அமைச்சர் வந்து உங்களை பார்த்து காட்டுமிராண்டின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து அதை எதுக்குறீங்க, அதுக்கு வந்து எதிராக குரல் எழுப்புகிறீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. பெரியார் எதற்காக சொன்னார் என்பதை அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழிலே அறிவியல் விஷயங்கள், தமிழிலே உலகம் முழுவதும் பரவி கொண்டிருக்கக்கூடிய புதிய விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் Tamil மாணவர்களுக்கு Tamil வழியாக Tamil மக்களுக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக அந்த காலத்திலேயே பழம்பெருமையை பேசிக்கொண்டிருக்காதீர்கள், புதிய விஷயங்களை தமிழிலே கொண்டு வாருங்கள் என்பதற்காக சொல்லப்பட்ட கருத்தை பெரியார் சொன்னது அக்கறையோடு, எங்களை அவமானப்படுத்துவதற்கோ அசிங்கப்படுத்துவதற்கோ இல்லை. பெரியார் எங்கள் தந்தை, தந்தை பெரியார் அவர்கள்.
ஆனா ஈவேரா Tamil மொழி மீது உள்ள பற்றுல எல்லாம் அப்படி சொல்லல, அவருக்கு Tamil மொழி மீது வெறுப்பு. அதை பத்தி நம்ம ஏற்கனவே விரிவா பார்த்தோம்.
இந்நிலையில தான் கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா Naam Tamilar கட்சியினரும் Tamil தேசியவாதிகளும் ஈவேரா அப்படிங்கிற பிம்பத்தை போட்டு பொளந்துகிட்டு இருக்கும் போது அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்த Vijay இப்ப நிர்மலா சீதாராமன் ஈவேரா பத்தி பேசணும்னு அது எப்படி நீங்க எங்க கொள்கை தலைவரை பத்தி பேசலாம் அப்படின்னு பொங்கி எழுந்து தன்னோட எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை போட்டாரு. தன்னோட பதிவுல தலைவர் தளபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஈவேரா குழந்தை திருமணத்தை எதிர்த்தாரு அப்படின்னு. ஆனா ஈவேராவே தன்னோட பதினெட்டு வயதுல பன்னெண்டு வயது உள்ள குழந்தையான நாகம்மையை திருமணம் செஞ்சிருக்காரு. அதோட நிறுத்தாம தன்னோட எழுபத்தி ரெண்டு வயதுல இருபத்தாறு வயதே ஆன மணியம்மையும் திருமணம் செஞ்சிருக்காரு. இது பெண் சுதந்திரத்துல வருமா இல்ல பெண் அடிமைத்தனத்துல வருமா அப்படின்னு தலைவர் தளபதியே சொல்லட்டும். அடுத்ததா ஈவேரா விதவைகள் மறுமணத்தை ஆதரிச்சாரு அப்படின்னு பேசியிருக்காரு. ஈவேரா விதவைகள் மறுமணத்தை மட்டுமா ஆதரிச்சாரு, அடுத்தவன் பொண்டாட்டியை திருமணம் செஞ்சுக்கிறது கூட தான் ஆதரிச்சாரு. என்னடா அவன் இப்படி சொல்றானே அப்படின்னு நினைக்கிறீங்களா? இத பத்தி ஈவேரா சொல்றதே கேளுங்க. அதாவது ஒருவன் மனைவி மற்றவனை விரும்புவது என்பதை குற்றமாக்க கூடாது அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றிருக்காரு ஈவேரா. அது மட்டும் இல்லாம மனைவி தவிர பிற பெண்களுடன் காதல் நடத்துபவன் குற்றவாளி இல்லை அப்படின்னும், முதல் மனைவி தன்னோட கணவனோடு ஒன்றாக வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது கூட மறுமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஈவேரா. இது எல்லாத்தையும் Vijay ஏத்துக்கிறாரா என்ன? அது மட்டும் இல்லாம காதல் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறதுனால தான் ஒரு புருஷன் ஒரே மனைவியோடையும் ஒரு மனைவி ஒரே புருஷனோடயும் இருக்க வேண்டியிருக்கு அப்படின்னு ஆதங்கப்படுறாரு ஈவேரா. இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் பிறன் மனைவியை அபகரிப்பத குற்றம்னு சொல்லக்கூடாது அப்படின்னு போராடினாரு ஈவேரா. ஒருவேளை இதைத்தான் Vijay குறிப்பிட்டிருக்காரோ? ஈவேரா சாதிய கொடுமைகளை எதிர்த்தாரு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு Vijay. ஈவேரா எழுதினதை Vijay ஒழுங்கா படிச்சாரா இல்லையான்னு தெரியல. ஆதி திராவிடர் மாநாட்டுல ஈவேரா என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பாருங்க. தீண்டாமை விலக்கு எனும் விஷயத்தில் நான் ஏதாவது ஒரு சிறிதாகிலும் வேலை செய்திருப்பதாக ஏற்படுமானால் அது எங்கள் நலத்திற்கு செய்ததாகுமே ஒழிய உங்கள் நலத்திற்கு செய்ததாக மாட்டாது அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆதி திராவிடர் நன்மையை கோரி பேசப்படும் பேச்சுக்களும் செய்யப்படும் முயற்சிகளும் ஆதி திராவிடர் அல்லாத மக்களில் பார்ப்பனர் அல்லாத எல்லோருடைய நன்மைக்கும் என்பதாக உணருங்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அதாவது சாதிய கொடுமைகளுக்கு எதிராகவும் தீண்டாமைக்கு எதிராகவும் நான் பேசுறதெல்லாம் உங்களுக்காக பேசல, எங்களோட அதாவது ஈவேரா சார்ந்த சாதியினரின் நன்மைக்காக தான் பேசியிருக்கேன் அப்படின்னு குறிப்பிடுறாரு ஈவேரா. அது மட்டும் இல்லாம ஈவேரா சாதிய கொடுமைகளுக்கு எதிராக உதிர்த்த முத்துக்களை பாருங்க. துணி விலை ஏன் உயர்ந்துச்சு அப்படின்னு கேட்டதுக்கு புழைச்சி எல்லாம் ஜம்பர் போட ஆரம்பிச்சுட்டா அதனாலதான் அப்படின்னு அசால்ட்டா பதில் சொன்னாரு ஈவேரா. அதே போல வேலையில்லா திண்டாட்டம் அதிகமா இருக்கே ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு பல்லு பறையனுங்க படிக்க ஆரம்பிச்சுட்டானுங்க அதனாலதான் அப்படின்னு புரட்சிகர பதில சொன்னாரு ஈவேரா. இதுதான் அவரோட சாதிய ஒழிப்பு. ஈவேரா அப்படி பேசுனதெல்லாம் தலைவர் தளபதிக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல. கீழ்வெண்மணியில நாற்பத்தி நாலு அப்பாவி தமிழர்கள் கோபாலகிருஷ்ண நாயுடு அப்படிங்கிற சாதி வெறியரால, அதாவது ஈவேராவோட சாதியை சேர்ந்த ஜாதி வெறியரால உயிரோட எரிச்சு கொல்லப்பட்ட போது கோபாலகிருஷ்ண நாயுடு கண்டிச்சு அவர் ஒரு வார்த்தை கூட பேசல. மாறா இந்த பிரச்சனைக்கெல்லாம் கம்யூனிஸ்டுகள் தான் காரணம், கொடுக்கிற கூலியை வாங்கிட்டு அவங்க அமைதியா வேலை பார்த்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி சம்பவமே நடந்திருக்காது அப்படின்னு கொளுத்துனவனை விட்டுட்டு கூலி உயர்வு கேட்டு போராடினவங்க மீது பழி சுமத்தினாரு ஈவேரா. கடந்த நூற்றாண்டுகள்ல தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய சாதிய கொடுமை அப்படின்னா அது கீழ்வெண்மணி படுகொலை தான். ஆனா அது செஞ்சவரு தன்னோட சாதியை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக அதை சாதாரணமா கடந்து போனாரு ஈவேரா. இதுதான் சாதிய கொடுமைகளுக்கு எதிராக ஈவேரா போராடின லட்சணமா? சாதிய கொடுமைகளுக்கு எதிராக ஈவேரா போராடினாரு அப்படின்னு சொல்றீங்களே, தமிழ்நாட்டுல சாதிய கொடுமைகளுக்கு எதிராக ஈவேரா நடத்திய போராட்டங்கள் எத்தனை அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? அதே போல தமிழ்நாட்டுல ஈவேரா நடத்திய ஆலய நுழைவு போராட்டங்கள் எத்தனை அப்படின்னு உங்களால தான் பட்டியலிட முடியுமா? இல்ல உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கிறாரு ஒருத்தர், அவரால தான் பட்டியலிட முடியுமா? அது மட்டும் இல்லாம விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த ரவிக்குமார் விடுதலை சிறுத்தையின் தாய்மண் இதழ்ல பெரியார் மறுபரிசீலனை அப்படிங்கிற தலைப்புல ஈவேரா தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பட்டியலிட்டிருப்பாரு. ரவிக்குமார் எழுதின கட்டுரையில அவர் என்ன குறிப்பிடுறாருன்னா, தாழ்த்தப்பட்டோருக்காக பெரியாரின் முன்முயற்சியில் ஒரு போராட்டமும் நடத்தப்பட்டதில்லை, அவர்கள் துன்புறுவது கண்டு அவர் மனம் பதை பதைத்ததும் இல்லை அப்படின்னு குறிப்பிடுறாரு ரவிக்குமார். அது மட்டும் இல்லாம தீண்டத்தகாதவர்களுக்கு தாமே ரட்சகன் என்பதான தோற்றத்தை ஏற்படுத்துவதே பெரியாருக்கும் அவரது இயக்கத்தாருக்கும் நோக்கமா இருந்தது அப்படின்னு குற்றம் சாட்டுறாரு ரவிக்குமார். தாழ்த்தப்பட்ட மக்களை மனிதத்தன்மையே இல்லாமல் எட்டு கட்டளைகள் போட்டு பிற்படுத்தப்பட்ட சாதியினர் ஒடுக்கிய போது தாழ்த்தப்பட்டவரை அடித்து படுகாயப்படுத்தி அவர்கள் வீடுகளை எரித்து அவர்களை படிக்க விடாமல் செய்து வெறியாட்டம் நடத்திய காலத்தில்தான் பெரியார் அவர்கள் உரிமை பாராட்டி செய்கிறார்கள் என்று நியாயப்படுத்தினார். வைக்கத்தில் தீண்டாமையை எதிர்த்து தாழ்த்தப்பட்டோரை காத்த இரட்சகரான பெரியாரை போற்றும் அவரது பக்தர்கள் அந்த இரட்சகர் தமிழ்நாட்டில் அந்த திருவிளையாடலை ஒருபோதும் நிகழ்த்தாதது ஏன் என்று சொல்வார்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் ஈவேராவை மாமனிதர் அப்படின்னு என்னால குறிப்பிட முடியாது. ஏன் அப்படின்னா மாமனிதர் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு சில பண்புகள் இருக்கு, அதெல்லாம் ஈவேராவிட்ட இல்ல. அதனால ஈவேரா வேணும்னா உயர்ந்த மனிதர் அப்படின்னு சொல்லலாம், ஆனா அவரை மாமனிதர் அப்படிலாம் சொல்ல முடியாது அப்படின்னு தன்னோட நிலைப்பாட்டை சொல்றாரு ரவிக்குமார். ஈவேரா பற்றிய புரிதல்ல ரவிக்குமாரோட Vijay ஒன்னும் பெரிய ஆள் கிடையாது. அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை நூறு ஆண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் தான் ஈவேரா அப்படிங்கிறாரு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, ஈவேரா கேட்கறதுக்கு முன்னாடியே ஜோதிராவ் பூலே, அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், அம்பேத்கர் போன்றவங்க வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்டு போராடி இருக்காங்க. Vijay சொல்ற மாதிரி ஈவேராவும் வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் கேட்டாரு. ஆனா யாருக்காக கேட்டாரு, எப்போ கேட்டாரு அப்படிங்கறதா முக்கியம். ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்திலேயே இஸ்லாமியர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடஒதுக்கீடு முறை இருந்தது. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கும் இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சு, நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வயிறெறிஞ்சு பேசினாரு ஈவேரா. அதாவது சாஹிபுகளும் பதவி விகிதாச்சாரம் பெற்று ஷெட்யூல்டு வகுப்பாரும் பதவி உத்தியோகமும் கல்வி விகிதாச்சாரமும் பெற்று மீதி உள்ளதில் பார்ப்பனர் ஏகபோகமாய் உட்கார்ந்து கொண்டால் திராவிடனே அல்லது தமிழனே, அதாவது பார்ப்பனர் அல்லாத, முஸ்லீம் அல்லாத, கிறித்துவன் அல்லாத, ஆதி திராவிடன் அல்லாத திராவிடனே சூத்திரனே உன்னோட கதி என்ன, உன்னோட எதிர்காலம் என்ன ஆகும், சிந்தித்து பார் அப்படின்னு பொறாமையில பேசியிருப்பாரு ஈவேரா.
அது மட்டும் இல்லாம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கிடைச்ச இடஒதுக்கீட்டை கிண்டல் பண்ணி அவங்களுக்கு பிரைஸ் அடிச்சிட்டு அப்படின்னு குறிப்பிட்டாரு ஈவேரா. இது எல்லாத்தையும் விட ஒருபடி மேல போய் திராவிடனுக்கு மாத்திரம் தகுதி திறமை அப்படிங்கிற முட்டுக்கட்டைய, முஸ்லிம்களுக்கு தகுதி திறமை வேண்டியதில்லை, வெள்ளைக்காரனுக்கும் தகுதி திறமை வேண்டியதில்லை, சட்டைக்காரர்களுக்கு வேண்டியதில்லை, வேறு மதத்துக்கு போயிடுவேன் அப்படின்னு மிரட்டுற ஆதி திராவிடர்களுக்கும் தகுதி திறமை இதெல்லாம் தேவையில்லை, ஆனா திராவிடனுக்கு மட்டும், அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் தகுதி திறமை வேணுமா அப்படின்னு பிற்படுத்தப்பட்ட மக்களின் பிரதிநிதியா தான் குரல் கொடுத்தாரு ஈவேரா. இதே கருத்தை வலியுறுத்தும் வகையில இன்று சமுதாயத்தில் பார்ப்பனர், சூத்திரர், பஞ்சமர் என்ற மூன்று பெரும் பிரிவுகள் இருக்கின்றன. இதில் மேல் சாதிக்காரன் என்ற காரணத்தினால் பார்ப்பனனும் கீழ் சாதிக்காரன் என்ற காரணத்தினால் பஞ்சமனும் தங்களுக்கு வேண்டிய சலுகைகள் பெறுகின்றனர். ஆனால் இடையில் இருக்கும் சூத்திரர்கள் சலுகை இல்லாமல் வேதனைப்படுகின்றனர் அப்படின்னு தான் சார்ந்த சாதிக்கு இடஒதுக்கீடு கிடைக்கல அப்படிங்கிற தன்னோட உள்ள குமுறலை கொட்டினாரு ஈவேரா. ஆனா இவர் தான் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்துக்காக குரல் கொடுத்தாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு Vijay. அது மட்டும் இல்லாம ஈவேரா தன்னோட எண்பத்தி நாலாவது பிறந்த நாளின் போது விடுதலை இதழில் வெளியிட்ட செய்தியில நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள் அப்படிங்கிற தலைப்புல இன்று நமக்கு பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் ஆக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக நான்கு கூட்டங்கள் இருக்கின்றன அப்படின்னு குறிப்பிடுறாரு. ஈவேரா சாதியை ஒழிச்சாரு அப்படின்னு குறிப்பிடுறாரு Vijay. ஆனா இந்த பிறந்த நாள் செய்தியில ஈவேரா நம்மில் கீழ்த்தர மக்கள் அப்படின்னு யார குறிப்பிடுறாரு? தன்னை விட ஒருத்தன் கீழே இருக்கான் அப்படின்னு நினைச்சாலே அதுவே சாதிய மனப்பான்மை தானே. தன்னோட எண்பத்தி மூணு வயதுலயும் இப்படிப்பட்ட கேவலமான சாதிய மனப்பான்மையோட இருந்த ஈவேராவை சாதியை ஒழிச்சதுக்காக போராடினவர் அப்படின்னு சொல்றாரு Vijay. இது எல்லாத்தையும் Vijay படிச்சிருப்பாரா என்ன? படிச்சிருந்தா ஏன் இந்த அளவுக்கு தற்குறியா இருக்க போறாரு? அது மட்டும் இல்லாம தங்களோட கட்சியின் டேக் லைனாவே Naam Tamilar கிட்ட இருந்து காப்பி அடிச்சு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற திருக்குறளை வச்சிருக்காரு Vijay. ஆனா அந்த திருக்குறளை பத்தி தவெகவின் கொள்கை தலைவரான ஈவேரா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வள்ளுவர் குறளையும் அந்த படியே அப்போது பகுத்தறிவுக்கு ஏற்றதல்ல என்று கண்டித்து வந்தேன். எல்லாவற்றையும் குறை சொல்லும் போது பலர் என்னிடம் எல்லாம் போய்விட்டால் நமக்கு எதுதான் நூல் என்று கேட்பார்கள். நான் இங்கே இருக்கிற மலத்தினால் கெட்ட நாற்றம் வீசுகிறது, அதை எடுத்துவிடு என்று கூறினால் அந்த இடத்தில் என்ன வைப்பது என்றா கேட்பது என்று பதில் கூறுவேன் அப்படின்னு திருக்குறளை மலத்தோடு ஒப்பிட்டு பேசினாரு. இதை Vijay ஏத்துக்கிறாரா என்ன? அது மட்டும் இல்லாம Vijay போற பதிவுகள்ல மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும் அப்படின்னும், பெரியார் போற்றுதும் பெரியார் சிந்தனை போற்றுதும் அப்படின்னு போற்றுதும் போற்றுதும் அப்படிங்கிற வார்த்தைய சிலப்பதிகாரத்தின் வான் சிறப்பும் வாழ்த்தும் அப்படிங்கிற பகுதியில இருந்து எடுத்திருப்பாரு. இப்படி நீங்க பயன்படுத்துற சிலப்பதிகாரத்தை தேவடியால் காப்பியம் அப்படின்னும், சிலப்பதிகாரம் விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினித்தனத்தில் வளர்ந்து முட்டாள்தனத்தில் மூட நம்பிக்கையில் முடிந்த பொக்கிசமாகும் அப்படின்னு குறிப்பிடுறாரு ஈவேரா. இதை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன?
Tamil தமிழர் அப்படின்னு பேசுறவங்க எல்லாருமே பித்தலாட்ட கருங்காலிகள் அப்படின்னு குறிப்பிடுறாரு ஈவேரா. தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு உங்களோட கட்சியின் பேரை வச்சிருக்கீங்களே தலைவர் தளபதி, ஈவேரா சொன்ன இந்த கருத்தை நீங்க ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. முரண்களை கடந்து ஈவேராவை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு Vijay. உண்மையிலேயே அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன் அப்படின்னா ஈவேராவே ஒரு முரண் தான். சரி, அதை விடுங்க. ஈவேரா சொன்னதுல என்னென்ன விடயங்களை நீங்க ஏற்கிறீங்க, என்னென்ன விடயங்களை நீங்க எதிர்க்கிறீங்க அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு கொடுங்க. நிச்சயமா உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. அதனால உங்களுக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கறாருல ஒருத்தர், அவர்கிட்ட சொல்லியாவது கட்டாயமா அந்த பட்டியலை வெளியிட சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.